koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நாடு முழுக்க பல கட்டங்களாக தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இதனால பல மாநில அரசியல் வட்டாரங்களில் அரசியல்வாதிகள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க, ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகிறாங்க, அமலாக்கத்துறை சோதனை, இப்படி பல எதிர்பாராத திடீர் திருப்பங்களால் விழிபிதுங்கி நிற்கக்கூடிய நிலைமையில தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்து ஒரு மாதம் கூட ஆகாத நிலைமையில நெல்லை காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட நிர்வாகியின் கொடூரமான மர்ம மரணத்தை பற்றியும் பலர்கிட்டையும் அரசாங்கத்தில் வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி மோசடி செய்த நபர் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காங்கிரஸ் நிர்வாகி கொடூர கொலை, குற்றவாளியை பிடிக்க திணறும் போலீஸ். ராமஜெயம் பாணியில் ஜெயக்குமார் மரணம்.
திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் கட்சியில் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்தவர் தான் இந்த ஜெயக்குமார் தனசிங் அப்படின்றவர். இவர் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த மாதம் இறுதியில் அவர் எழுதியதாக சொல்லப்படக்கூடிய கடிதம் ஐந்து பக்கங்கள் கொண்டது. அது இணையத்தில் வைரலாக பரவுச்சு. ஆனால் அந்த இரண்டு நாட்களில் அவர் காணாமல் போன நிலைமையில அவருடைய தோட்டத்துக்கு பக்கத்திலேயே பாதி எரிந்த நிலைமையில் அவருடைய உடலை கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கொலை நடந்து ஒரு வாரம் ஆகக்கூடிய நிலைமையில கொலையாளி சிக்காததுனால போலீசாருக்கு பெரிய சவாலாக மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டத்தில் திசையன் விளையை அடுத்த கரைசுத்து புதூரை சேர்ந்தவரான கே பி கே ஜெயக்குமார் கடந்த மே இரண்டாம் தேதி இரவு தனது வீட்டிலிருந்து கிளம்பியவர் மீண்டும் வீட்டிற்கு திரும்பவில்லை. இது தொடர்பாக அவரது மகன் கருத்தையா ஜாஃப்ரின் உவரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் உவரியில் உள்ள அவரது சொந்த தோட்டத்தின் அருகில் கை கால்கள் கம்பியால் கட்டப்பட்டும் உடல் எரிந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி கண்டெடுக்கப்பட்டது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதையடுத்து மாவட்ட எஸ் பி சிலம்பரசன் சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு செய்ததைத் தொடர்ந்து காவல்துறையினர் ஜெயக்குமாரின் உடலை மீட்டு பாளையங்கோட்டை அரசு தலைமை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் ஜெயக்குமார் தனசிங் காணாமல் போவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு எழுதி அவரது உதவியாளரிடம் அளித்ததாக கூறப்படும் கடிதம் ஒன்று வைரலாக பரவியது.
அவரது அதிகாரப்பூர்வ லெட்டர் பேடில் எழுதப்பட்டிருந்த கடிதத்தில் தனக்கு கொலை மிரட்டல் இருப்பதாகவும் தான் இறந்தால் இவர்கள்தான் பொறுப்பு என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் அந்த கடிதத்தில் சமீப காலமாக தனக்கு கொலை மிரட்டல் வருகிறது, இதனை அரசியலில் சகஜம் என கண்டுகொள்வதில்லை. மூன்று தடவை இரவு நேரத்தில் எனது வீட்டின் அருகில் ஆள் நடமாட்டம் இருக்கிறது, நேரில் சென்று சத்தம் போட்டவுடன் ஓடிவிடுகிறார்கள், திருட வந்த நபர்களாக இருக்கும் என பெரிதுபடுத்தவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதில் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன் உட்பட எட்டு பேரின் பெயர்களை குறிப்பிட்டு அவர்களுடன் ஜெயக்குமார் தனசிங்கிற்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்ததாக அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஜெயக்குமாரின் மரணத்தில் இந்த கடிதம் பெரும் பரபரப்பையும் பல்வேறு சந்தேகங்களையும் கிளப்பியது. எனவே போலீசாரும் அதன் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு செய்ததில் அதில் இருக்கும் எழுத்து அவருடையதுதான் என அவரது குடும்ப உறுப்பினர்கள் உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஜெயக்குமாரின் கொலை தொடர்பாக ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தீவிரப்படுத்தப்பட்டது.
முதலில் இது தற்கொலை என்கின்ற செய்தி கிடைத்தது. ஆனால் இப்பொழுது இவைகளையெல்லாம் பார்க்கிற பொழுது இது திட்டமிடப்பட்ட கொலை என்பது தெரிகிறது. எங்களுடைய அறிவிற்கு புலப்பட்ட வரை கொலை செய்துவிட்டு அவரை எரித்திருக்கிறார்களா அல்லது எரித்த இடத்திலேயே அவர் கொலை செய்யப்பட்டாரா என்பதுதான் நமக்கு புரியவில்லை. தொழில் ரீதியானவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். நான் தொழில் என்று சொல்வது என்னவென்றால் கூலிப்படையினர் இதை செய்திருக்கக்கூடும். ஏன்னா இதை போன்ற ஒரு காட்டுமிராண்டித்தனமான கொடூரமான கொலையை ஒரு சாதாரண கோபத்தில் யாரும் செய்துவிட முடியாது. தொழில் ரீதியான ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ் தான் இதை செய்திருக்க முடியும். தமிழக காவல்துறை இதனை கண்டுபிடிப்பதற்காக தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். தமிழக காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. தமிழக காவல்துறை விரைவில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பார்கள் என்று கருதுகிறேன்.
காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரியமாக அங்கம் வகித்து வரக்கூடிய இவருடைய குடும்பத்தில் தந்தையிலிருந்து சகோதரர்கள் வரைக்கும் கட்சி பொறுப்பில் எல்லாருமே இருந்து வந்திருக்கிறாங்க. ஜெயக்குமார் தனசிங்கும் கூட திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட நிர்வாகியாக இருந்து வந்ததோடு கட்டுமான தொழில், அப்புறம் ஒப்பந்தம் எடுத்து சாலைகள் போடுறது, இது மாதிரியான தொழில்களை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இது போன்ற நேரத்தில் பலருக்கும் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் இருந்ததாக சொல்லப்படக்கூடிய நிலைமையில அவருடைய கடிதத்துக்கு பிறகு நடந்த இந்த சம்பவத்திற்கான நோக்கம்தான் என்ன, கொலையாளிகள் பற்றி இதுவரைக்கும் என்னதான் தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
ஜெயக்குமார் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரிடமும் ஜெயக்குமாரின் மகன்கள் உள்ளிட்ட உறவினர்களிடமும் பல கட்டமாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர்.
அதனைத் தொடர்ந்து அவரது செல்போன் குறித்து விசாரித்ததில் கடந்த இரண்டாம் தேதி ஒவ்வொரு அருகே உள்ள kutram பகுதியில் ஜெயக்குமாரின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்ததில் சம்பவத்தன்று இரவு ஜெயக்குமார் மிகவும் சாதாரணமாக எந்தவிதமான பதற்றமும் இல்லாமல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்குள் சென்று டார்ச் லைட் ஒன்றை வாங்கி செல்வது பதிவாகியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் எங்கு சென்றார், என்ன ஆனார் என்பது குறித்து எந்த தகவலும் இல்லாத நிலையில் ஜெயக்குமார் இறந்து கிடந்த அவரது தோட்டத்தை சுற்றிலும் போலீசார் ஆய்வு செய்ததில் அவரது வீட்டின் அருகே இரண்டு லிட்டர் பெட்ரோல் பாட்டில் ஒன்று கைப்பற்றப்பட்டது. இதையடுத்து அந்த பாட்டிலில் பதிவாகியுள்ள கைரேகைகளையும் அந்த பகுதியில் உள்ள பெட்ரோல் நிலையங்களில் கடந்த இரண்டாம் தேதி இரவு யாராவது பாட்டிலில் பெட்ரோல் வாங்கி சென்றார்களா என்பது குறித்தும் தனிப்படையினர் விசாரித்தனர். ஆனால் அந்த வழக்கில் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாத நிலையில் ஜெயக்குமாரின் தோட்டத்தில் உள்ள நூறு அடி ஆழமுள்ள கிணற்றில் ஏதாவது தடயங்கள் கிடைக்கலாம் என்ற கோணத்தில் ராட்சத மோட்டார்கள் மூலம் தண்ணீரை வெளியேற்றி தடயங்களை தேடினர். அப்போது கிணற்றிலிருந்து ஒரு சிறிய துருப்பிடித்த கத்தி மட்டும் கிடைத்தது. மேலும் ஜெயக்குமார் தனசிங் இறந்து ஒரு வாரத்திற்கும் மேலாகியும் வழக்கில் துப்பு துலங்காததால் கூடுதல் தடயங்களை சேகரிப்பதற்காக மதுரை, கோவையில் இருந்து கூடுதலாக நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் ஜெயக்குமார் தனசிங் இறந்து கிடந்த தோட்டத்தில் ஏதாவது தடயங்கள் கிடைக்குமா என்று சல்லடை போட்டு தேடி வருவதால் அந்த பகுதிக்குள் வெளியாட்கள், பொதுமக்கள் என யாரும் உள்ளே நுழையாதபடி பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறோம். அதே போன்று இன்று காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் சரியான முறையில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, எங்களை நம்புங்கள், அது எப்படிப்பட்டவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உண்மை குற்றவாளியை உங்கள் முன் நிறுத்துவோம், சட்டத்தை முன் நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எங்களுடைய மாவட்ட தலைவருடைய உடலை இன்று அடக்கம் செய்துவிட்டு இந்த விசாரணையை காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து அணுவாக இதை நாங்கள் பரிசீலித்து ஆலோசித்து சட்ட நடவடிக்கையில் நாங்களும் அவர்களோடு சேர்ந்து ஈடுபடுவோம். மீண்டும் சொல்வதெல்லாம் இது எப்படிப்பட்டவர் யார் என்பது எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நேற்றுக்கும் தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைத்ததெல்லாம் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படிப்பட்ட பின்புலம் இருந்தவராக பற்றி இருந்தாலும், எந்த அரசியல் போர்வையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் எங்கள் மாவட்ட தலைவரை செய்தவர்களை சட்டத்து முன் நிறுத்த வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இல்ல இப்போ இல்ல இப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு
அப்புறம் என்ன எல்லாம் விழுக்காடு. ஏங்க போனது ஒரு உயிருங்க. எங்களுடைய மாவட்ட தலைவர் இறந்துருக்காரு, யாராக இருந்தால் என்ன இருக்குது? அப்படிலாம் கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறோம் நாங்கள் என்ன சொல்கிறோம் கட்சி ரீதியாகவும் நாங்கள் விசாரணை நடத்திட்டு இருக்கோம். கட்சி ரீதியாகவும் இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது, இதில் என்ன விசாரணை நடத்திட்டு இருக்கோம், ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். இங்கேயும் வந்து காவல்துறையும் மாண்புமிகு முதலமைச்சரையும் நாங்கள் கேட்டுக்கொண்டதெல்லாம் உண்மையான குற்றவாளியை அடையாளப்படுத்த வேண்டும்.
இல்ல நீங்க சொல்லும் நீங்க சொல்லும் போதே அரசியல்வாதியா
இதை யாரும் தப்பிக்கக்கூடாது. சார் எங்கள் வீட்டில் வந்து துக்கம் சார். இது பிஜேபி யார் சார்? இதில் முடிஞ்சால் இரங்கல் சொல்ல சொல்லுங்கள். அவங்க யார் இதில் போய் தலையிடுறதுக்கு?
இல்ல நீங்க இப்ப சொல்ற மாதிரி குற்றவாளிகளை இல்ல குற்றவாளி கைது செய்வதற்கு யாரான்னு சொல்லல.
அவங்க யார்? நாங்கள் ஏற்கனவே இந்த சம்பவம் நேற்றுக்கு தகவல் வந்த உடனே எங்களுடைய அறிக்கையை பாருங்கள், எங்களுடைய பேட்டியை பாருங்கள். யாராக இருந்தாலும் விடக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் வேண்டுகோள் வைத்திருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர், இங்கே சுற்றி உள்ள பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இதை இன்ச்சு இன்ச்சாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க. இது வெளிப்படை தன்மையோடு விசாரணை நடக்குது. யாராக இருந்தால் என்ன, விசாரணை வரட்டும். நாம் ஏதாவது ஒன்று சொல்ல போய் விசாரணைக்கு குந்தகம் வந்துடக்கூடாது.
இல்ல கட்சி.
விசாரணை நான் இன்றைக்கி எஸ்பி கிட்ட கூட யாராக இருந்தாலும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் வேணும் எங்களுக்கு. உண்மையான குற்றவாளியை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும். இதுதான் எங்கள் வேண்டுகோள்.
இந்நிலையில் வழக்கில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலையும் ஜெயக்குமார் மரணமும் ஒரே மாதிரியாக இருப்பதாக வழக்கை விசாரித்து வரும் சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட ராமஜெயத்தின் வாயில் துணி வைத்ததை போல் ஜெயக்குமாரின் வாயில் கம்பி பிரஷ் திணிக்கப்பட்டிருக்கிறது. ராமஜெயத்தை கொலை செய்து எரிக்க முயன்றுள்ளனர். ஜெயக்குமாரை எரித்திருக்கின்றனர். ராமஜெயத்தை கொன்றது போல் ஜெயக்குமாரின் கை கால்களை கட்டி கொலை செய்திருக்கின்றனர். இப்படி இந்த இரு கொலைகளுக்கும் பல ஒற்றுமைகள் இருப்பதால் ராமஜெயத்தை கொலை செய்த கூலிப்படையினருக்கும் ஜெயக்குமார் கொலையிலும் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகம் எழாமல் இல்லை என்றே கூறலாம்.
கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலையும் ஜெயக்குமார் மரணமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை விசாரித்து வரக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட ராமஜெயத்தின் வாயில் துணி வச்சது மாதிரியே ஜெயக்குமாரின் வாயில் இந்த பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ற அந்த பிரஷ்ஷை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமஜெயத்தை கொலை செஞ்சு எரிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஜெயக்குமாரை எரிச்சிட்டாங்க. ராமஜெயத்தை கொன்றது போலவே ஜெயக்குமாரின் கை கால்களை இந்த கட்டுக்கம்பின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு கட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த இரண்டு கொலைகளுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கிறதுனால ராமஜெயத்தை கொலை செய்த கூலிப்படையினருக்கு ஜெயக்குமார் கொலையிலும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு ஏற்பட்டிருக்கு. இதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.